விஜய்க்கு மிகவும் பிடித்த பாடல், அந்த பாடலை போட்டாதான் காரையே ஓட்டுவாரம். எந்த பாட்டு தெரியுமா? தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் விஜய். வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் தற்போது முழுவீச்சில் நடித்து வருகிறார் விஜய். சமீபத்தில் இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள்ஸ் விசில் போடு பாடல் தமிழ் புத்தாண்டு அன்று வெளியாகி ரசிகர்களை குதூகலத்தில் ஆழ்த்தியது. படத்திற்கு பிறகு தளபதி 69 படத்தில் நடிக்கவுள்ளார் விஜய். ஆனால் இந்த படம் குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. அரசியலில் முழு நேர மக்கள் பணியில் களமிறங்கவுள்ள நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கினார். மேலும் தளபதி 69 படமே சினிமாவில் அவர் நடிக்கும் கடைசி படமாக இருக்கும். இதனால் விஜயின் கடைசி படத்தை இயக்கப் போகும் இயக்குனர் யார் என்ற எதிர்பார்ப்பு பெருமளவில் நிலவி வருகிறது. இந்த நிலையில் நடிகர் விஜய் தனக்கு பிடித்த பாடல் இதுதான் என்றும், நான் காரில் ஏறினாலே அந்த பாடல் ஓடுமென்று அவர் பகிர்ந்துள்ள பழைய வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் மாணவிகள் சிலர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த விஜய் கூறுகையில், கில்லி படத்தில் அனைத்துமே மாசான பாடல்கள். அதில் எனக்கு மிகவும் பிடித்த பாடல் என்றால் அர்ஜுனரு வில்லு பாடல்தான். அந்த பாடல் ஏன் குறிப்பாக பிடிக்கும் என்று கேட்டால், அந்த காட்சியில் என்னை சுற்றி நிற்கும் அத்தனை பேரையும் ஒரே ஆளாக அடித்துப் போட்டுவிட்டு நான் திரிஷாவை காப்பாற்றி ஒரு ஜிப்சியில் வேகமாக செல்வேன். அந்த மாஸ் சீனுக்கு ஏற்றாற் போல அந்த பாட்டும் ஒரு எனர்ஜியாக இருக்கும். நான் எப்போது காரில் ஏறினாலும் அந்த பாடலை போட்டு விடுவேன். அந்த பாடலை போட்டாதான் காரை அப்படியே ஒரு கிரிப்பா ஓட்டிட்டு போவேன் என்று சிரித்துக்கொண்டே பதில் கூறியுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு திரையரங்குகளில் ரீ ரிலீஸான கில்லி திரைப்படம் பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. மேலும் இந்த படம் 10 கோடி வசூல் வேட்டை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.